ஸ்ரீராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த சிறப்பு கண்காட்சி பற்களின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தும் விதமாக கோவை எஸ் என்ஆர் சென்ஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த கண்காட்சி இன்று துவங்கியது மருத்துவமனையில் உள்ள ஒன்பது சிறப்பு பல் துறை இதில் பங்கேற்று பல விழிப்புணர்வு கொண்ட தகவல்களை போஸ்டர்களாகவும் மாதிரிகளாகவும் காட்சிப்படுத்தி இருந்தனர் இந்த கண்காட்சி இன்று முதல் வரும் வெள்ளி வரை மொத்தம் நான்கு நாட்கள் நடைபெறுகிறது இந்த நிகழ்வை எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் எஸ் ராஜகோபால் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி வி ராம்குமார் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள் மாணவர்கள் முன்னிலையில் துவக்கி வைத்தார் இந்த கண்காட்சியை மக்கள் இலவசமாக காணலாம் இந்த கண்காட்சியின் மூலம் பற்கள் தொடர்பான குறைபாடுகள் பற்றியும் சிகிச்சை முறைகள் பற்றியுமான இலவச ஆலோசனைகளை இங்குள்ள மருத்துவர்கள் விளக்கி கூறுவார்கள் பல் குறைபாடுகள் குறித்து மருத்துவ ஆலோசனைகளையும் அதற்கான சிகிச்சைகள் குறித்த வழிகாட்டுதல்களும் இந்த கண்காட்சி மூலம் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும் என்பதால் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மருத்துவமனை தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது வணக்கம் முதல்ல இன்றைக்கி ஸ்ரீராமகிருஷ்ணா டென்டல் காலேஜில் ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு ஷோ இன்னைக்கு நடத்துகிறோம் அதாவது பப்ளிக்கில் வந்து என்ன பல்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது என்னென்ன சரி பண்ணிக்கலாம் எப்படி எப்படிலாம் டாக்டர்ஸ் கிட்டே வரணும் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டால் சீக்கிரம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து பப்ளிக்கில் க்ரியேட் பண்ணணும் நம்ம அது வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளாக வந்து அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு டாக்டர்ஸ் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஷோ மாதிரி பண்ணுறாங்க அது போக நிறைய ஆக்டிவிட்டீஸ் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நடக்குது இது ஒரு மேஜராக வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக பப்ளிக்குக்கு பப்ளிக்கு இந்த பல் பராமரிப்பு எப்படிங்கிறது சொல்கிறோம் இது எவ்வளோ நாள் நடக்குது இது ரெண்டு நாள் நடக்குதுங்க இந்த ஷோ ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜ் தான் வென்யூ அங்கே வந்து யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம் முக்கியமாக குழந்தைகள் வயதானவர்கள் எல்லாருமே வந்து இது இந்த ஷோ பார்த்தா ரொம்ப பயன்படும் அதாவது வந்துங்க இது இந்த அவேர்னஸ்ஸு இந்த விழிப்புணர்வு எதுக்குன்னா நம்ம நிறைய டெக்னாலஜி வந்துட்டே இருக்குங்க புதுசு புதுசாக டென்டலில் வந்து புது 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 விதமான டெக்னாலஜி வந்துருக்கு இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ண டெக்னாலஜி இருக்குது இதெல்லாம் வந்து பார்த்தா வழி இல்லாமல் எப்படி பண்ணுறது சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பண்ணுறோம் கிராமத்துலேருந்தும் நிறைய பேர்த்த வந்து பார்த்தா இது நல்லா இருக்கும் நீங்கள் ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் வேர்ட் ஆஃப் மவுத் இதெல்லாம் வந்து எப்படி வெளியே போதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நல்லாவும் இருக்கும் கிராமங்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு எல்லாம் கேம்ப் மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க கேம்ப்புகள வந்து நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோங்க வருஷத்துக்கு நூறு கேம்புக்கு மேலே நாங்கள் பண்ணுறோம் எல்லா இடத்துலையும் ரூரல் ஏரியாஸ்லையும் பண்ணுறோம் பள்ளிகள்லேயும் பண்ணுறோம் ரவுண்ட் டேபிள் ரோட்ரி எல்லாத்து மூலிமாவும் நாங்கள் கேம்ப்ஸ் இருக்கோம் அதுக்கான வண்டி ஒன்று இருக்குது ஒரு வாகனம் ஒன்று இருக்குது அது போய் ஒரு ஒரு இடத்துல நிறுத்தி அங்கே வந்து கேம்ப்ஸ் பண்ணிட்டு வரோங்க இந்த ரெண்டு நாள் ஏதாவது கட்டண சலுகை ஏதாவது இருக்கு சார் இருக்கு இல்லை ஃபிஃப்டீன் பெர்சென்ட் சொல்லுங்கள் ஃபிஃப்டின் டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுக்குறோம் பேக்கேஜில் ஃபிஃப்டீன் பெர்சென்ட் கொடுக்குறோம் இது இது வந்து இன்னும் மூணு மாதத்துக்கு இது அவைலபிளாக இருக்கும் அப்டு செப்டம்பர் வரைக்கும் வச்சிருக்கோம் விழிப்புணர்வு வந்து வந்து பார்த்தோம்னா பல்ல நம்மளுக்கு சொத்தை அப்படின்னா பல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தோம் கேப் வைக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி அப்போ வந்து மூணு பல்லு சேர்த்து பண்ண வேண்டியதாக இருந்தது இப்போ ரூட் கெனால் பத்தி நிறைய விழிப்புணர்வு வந்ததுனால அந்த பல்ல பாதுகாக்க முடியும் இன்னும் வந்து அதோட சேவையை நம்ம இன்னும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்கிற டயத்துல வந்து அதை அந்த ஒரு பல்ல மட்டும் காப்பாற்றிட்டு அந்த ஒரு பல்லுக்கு மட்டும் கேப் வச்சாவே போதும் இது வந்து இப்போ வந்து பண்ணணும் பட் இங்கே எய்மும் இந்த விழிப்புணர்வோட எய்மை என்னென்னா ரூட் கெனாலுக்கு போகாத முன்னாலேயே அந்த பல்லுகளை எப்படி பாதுகாக்கிறது அதை பராமரிக்கிறதுங்கிறது தான் இதோட மெயினான ஒரு இந்த விழிப்புணர்வுக்கான எக்ஸிபிஷன்னு வச்சுக்கிறேன்